அனைவருக்கும் வணக்கம். இந்த அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் எல்லா நேரங்களிலும் தான் ஆசைப்படும் எல்லாம் கிடைத்து கொண்டே இருக்காது. வெறுமையான நேரமும் தனிமையான சூழலும் அவ்வப்பொழுது சூழத்தான் செய்யும். அந்த வெறுமை நிலையை கையாண்டு எவ்வாறு இழந்ததை பெற முடியும், எப்பொழுது சிக்கிக்கொண்ட செயலில் இருந்து தப்பிக்க முடியும் என்று அடுத்த கட்டமாக சிந்திப்பதுதான் நன்மையை விளைவிக்கும். இது எதனால் நடக்கிறது என்று கேட்டால், இயற்கையில் உயிர் உள்ள ஜீவராசிகளானது தவறு செய்யும் இயல்பை பெற்றதால். தவறு நடப்பது என்பது இயற்கையான காரியம்தான். ஆனால் சரி செய்யாமல் இருப்பது இயற்கை அல்ல, இயற்கைக்கு புறம்பானது. எப்பொழுது ஒரு ஜீவராசி நிகழ்ந்த தவறை சரி செய்ய முற்படுகிறதோ அந்த ஜீவராசியாலேயே இழந்ததை பெற முடியும். இதைத்தான் இயற்கையின் நியதி என்று கூறலாம். தக்க சமயம் என்பது எல்லோரிடமும் வந்து சேரத்தான் செய்யும். அதற்கு பொறுமை மற்றும் நிதானமான செயலானது நிச்சயம் தேவைப்படுகிறது. இழந்த அனைத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும் சக்தி நிதானம் மற்றும் பொறுமைக்கு இருக்கிறது. எனவே பொறுமை மற்றும் நிதானத்தோடு கூடிய செயலை மேற்கொண்டு நடக்கும் பொழுது எண்ணுவதெல்லாம் ஈடேறும். மனதை அமைதிப்படுத்த கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். எல்லோருடைய மாற்றமும் அவரவர் கைகளில் தான் உள்ளது. காலத்தை கணக்கிட யாராலும் முடியாது. வரவேண்டியவை வந்தே தீரும், செல்ல வேண்டியவை அனைத்தும் சென்றே தீரும். இதுதான் காலத்தின் கட்டாயம். காலத்தோடு எப்பொழுதும் இணைந்து பயணித்தால் நன்மை பயக்கும். முடிந்தவரை உன் முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. எதை இழந்தாலும் முயற்சியை மட்டும் இழக்கக்கூடாது. உன்னுடன் கடைசி வரை பயணிக்கப் போகும் ஒரு நண்பன் யார் என்று கேட்டால் முயற்சி என்றே கூற வேண்டும். அதை இறுக்கமாக பிடித்து கொண்டால் இறுதி வரை போராடலாம். கஷ்டத்தை கண்டு கலங்காமல் இருக்க மட்டும் கற்றுக்கொள். நன்மைக்கான போராட்ட குணமானது இயற்கையாகவே உன்னிடம் வந்து சேரும். நன்மையை விளைவிக்கும் எண்ணத்தை மட்டும் வளர்த்துக்கொள். அது உனக்கு நல்லொழுக்கத்தையும் காட்டும். எல்லாம் சரியாக போய்க் கொண்டிருக்கும் வேளையில் திடீரென்று பாதையானது மங்கினால் கலக்கம் அடையாதீர்கள். சற்று காத்திருந்தால் மங்கின பாதையானது தெளிவு பெறும். ஆக அனைத்து காரியங்களுக்கும் எதையும் சந்திக்கும் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் கட்டாயம் அவசியமாகும். தன்னம்பிக்கையானது இருந்தும் தடுமாற்றத்தில் இருந்து தப்பிக்க முடியவில்லை என்றால் ஓர் அமைதியான இடத்தில் அமர்ந்து கண்ணை மூடிக்கொண்டு சற்று அமைதியாக உட்கார்ந்தாலே தடுமாற்றத்திலிருந்து தப்பி தெளிவான மற்றும் தீர்க்கமான முடிவை எடுக்கும் ஆற்றல் உன்னுள் ஆறாய் ஓடும். அனைத்து பிரச்சனைகள் மற்றும் குழப்பங்களுக்கு தீர்வு உண்டு. அந்த தீர்வை கண்டறியும் மனமே மார்க்கத்தை காணும். இந்த மார்க்கத்தை கண்டால் மனம் நிச்சயம் பக்குவமடைந்த மனமாகத்தான் இருக்கும்.